Please subscribe Sadhguru Sai Creations.
அதிகமாக இந்த பித்தத்தினால் வரக்கூடிய தலை சுத்தல், மயக்கம், வாந்தி வர மாதிரியான ஒரு உணர்வு, பாதங்களில் அதிக வெடிப்பு வர்றது, கால் விரல்களுக்கு இடையில சின்ன சின்ன புண்கள் மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுறது. நிறைய பேருக்கு இந்த தொடை பகுதியெல்லாம் எரிச்சல் இருக்கும், அப்படி நெருப்பு பட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னென்னவோ டெஸ்டெல்லாம் எடுத்து பார்ப்பாங்க, டாப்லர் டெஸ்ட் எடுப்பாங்க, பிளட் சர்க்குலேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. நம்ம உடலில் அதிகரிச்சிருக்கக்கூடிய பித்தத்தை எப்படி குறைக்கிறது, உணவு முறையமாக நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி தொடர்ந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம், பித்தம் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பித்தத்தினால் கல்லீரலும் சேர்ந்து பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னா பெருமருந்துகள் நிறைய இருக்குது. பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கல்லீரலை பலப்படுத்துவதற்கான இது ஒரு சிறந்த மருந்தாகவும் இது இருக்குது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பித்தம் நம்ம உடலில் அதிகமானால் பல நோய்களை உண்டாக்குது. பித்தம் அதிகரிக்கும் பொழுது தான் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நிறைய பேருக்கு வரும். முக்கியமாக அந்த நாடி பார்க்கும்பொழுது கரெக்டாக தெரியும், இந்த வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று தாதுக்களும் நம்மளோட உடல் இயக்கத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பித்தம் அதிகரித்தது அப்படின்னா நிறைய நோய்கள் நமக்கு ஏற்படும். பொதுவாக கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள். பித்தம் அதிகரிச்சிச்சுன்னா கல்லீரல், அதாவது நம்ம கல்லீரலில் உற்பத்தி ஆகக்கூடிய பித்த நீர், பித்த நீர் அதிகரித்தா என்னென்ன அறிகுறிகள் வரும் நமக்கே தெரியும். ஐயோ எனக்கு தலை சுத்துது, பித்தமாக இருக்கும் போல இருக்கே, வாயெல்லாம் கசக்குது, இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதிகமாக இந்த பித்தத்தினால் வரக்கூடிய தலை சுத்தல், மயக்கம், வாந்தி வர மாதிரியான ஒரு உணர்வு, இது நம்ம பித்தப்பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, லைக் இன்ஃப்ளமேஷன் இருக்குது, இல்லை பித்தப்பையில் கற்கள் இருக்குது, பித்தப்பையோட சுவர்கள் தடிச்சு இருக்குது, அங்கே ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கும் பட்சத்தில் பித்த நீர் நமக்கு பைல் மற்றும் லிவரில் செக்ரீட் ஆகக்கூடிய நிறைய என்சைம்ஸ் இருக்குது. இந்த என்சைம்ஸில் வந்து அதிகமோ இல்லை குறைவாகவோ நமக்கு சுரப்பிகளில் மாற்றம் ஏற்படுது. அப்போ உடலில் பித்தம் அதிகமாகும்போது செரிமான பிரச்சனைகள்லேருந்து தலை சுத்தல், மயக்கம் வர்றது, வாந்தி வர்றது, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, இது எல்லாமே ஏற்படும். முக்கியமாக செரிமானத்தில் பார்த்தோம்னா அடிக்கடி வந்து லூஸ் மோஷன் போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அதை லூஸ் மோஷன் சொன்னோம்னா சாப்பிட்ட உடனே ஒரு மணி நேரம் இல்லை இரண்டு மணி நேரம் கழித்து மோஷன் போகிறது. அப்போது அந்த மலம் பார்த்தோம்னா சரியாக செரிக்காமல் பச்சை நிறத்திலோ இல்லை வெளிர் மஞ்சள் நிறத்திலோ இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சாப்பிட்ற உணவு சரியாக செரிக்காமல் இருக்கிறது. அப்போது பித்தம் அதிகரித்தினால் இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும். முக்கியமாக பார்த்தோம்னா அதிகமாக தோலில் வறட்சி தன்மை ஏற்படுது. தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி இதை சரியாக்கணும்னா பித்தம் குணமாகணும். அதிகமாக வறட்சின்னு சொல்லும்போது கால் பாதங்களில் அதிக வெடிப்பு வர்றது, கால் விரல்களுக்கு இடையில சின்ன சின்ன புண்கள் மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுறது. நிறைய பேர் சொல்லுவோம், நம்ம வந்து செப்பல் போட்டு தான் நடக்கிறோம், இருந்தாலும் கால் பாதம் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, கால் பாதத்தில் அதிகமாக வெடிப்பு இருக்குது, சேற்றுப்புண் வர மாதிரியே இருக்குது, ஆனால் நான் தண்ணியில் கூட நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. கால் பாதத்தில் எப்பவுமே ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக இந்த கால் பாதங்களில் எரிச்சல் இருக்குன்னா ஒன்று டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கணும். அதாவது சர்க்கரை நோய், நீண்ட நாட்களாக பல வருடங்களாக சர்க்கரை நோய் இருக்கும்போது கால் பாதங்களில் எரிச்சல் இருக்கும். அதே மாதிரி பித்தம் அதிகரித்து இருக்கும் போதும் கால் பாதங்களில் எரிச்சல் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த தொடை பகுதியிலும் எரிச்சல் இருக்கும். அப்படி நெருப்பு பட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னென்னவோ டெஸ்டெல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. டாப்லர் டெஸ்ட் எடுப்பாங்க, பிளட் சர்க்குலேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இந்த யூரின் டெஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது இதில் எதுவுமே தெரியாது. ஆனால் நாடி பிடித்து பார்க்கும்போது பித்தம் அதிகரித்து இருக்கிறத நம்மளால் நிச்சயமாக சொல்ல முடியும். ஸோ ஒரு மாதத்திற்கு இதற்கான தகுந்த மருந்துகள், உணவு முறைகள் நம்ம எடுக்கும்போது ஒன் மந்த் முடிச்சுட்டு திரும்ப அகைன் நம்ம நாடி செக் பண்ணி பார்க்கும்போது இதற்கு நல்ல ஒரு தீர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். பொதுவாக இந்த அதிகரித்து இருக்கக்கூடிய பித்தம் குறைஞ்சதுனாவே நம்ம உடலில் நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்ம உடலில் அதிகரிச்சிருக்கக்கூடிய பித்தத்தை எப்படி குறைக்கிறது, உணவு முறையமாக நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பித்த சமணி அப்படின்ற நிறைய மூலிகைகள் இருக்குது. இந்த பித்தத்தை குறைப்பதற்கு முக்கியமான ஒரு மூலிகை தான் எலுமிச்சை பழம். இப்போ ஏதாவது நம்ம கோயிலுக்கு போகிறோம், இல்லை ஒருத்தரை வந்து சந்திக்கிறோம் அப்படின்னா எலுமிச்சை பழம் தான் கையில் வச்சுருப்போம், அதை பரிமாறிக்குவோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கவும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைப்பதற்கும் எலுமிச்சை பழம் பயன்படுது. அதிகமான உடல் உஷ்ணம் இருக்கும்போது எலுமிச்சை பழத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அசிடிட்டி இல்லை, இல்லை ஸ்டொமக் அல்சர் இல்லை அப்படின்றவங்க காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினைந்து துளி எலுமிச்சை துளி எலுமிச்சை சாறு எடுத்துட்டு வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்துக்கணும். இதில் கொஞ்சம் சீரகம் பவுடர் இருந்தாலும் கலந்துக்கலாம். சீரகமே பித்தத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் சீரகத்துக்கு இருக்குது. இதை காலையில் தினமும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இப்படி தொடர்ந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம், பித்தம் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெண்ணெய், நம்மளுக்கு கொலஸ்ட்ரால், பிபி இது இரண்டுமே இல்லை அப்படின்னா பசு வெண்ணெயை பயன்படுத்தலாம். இந்த வெண்ணெயை சாப்பிடும்போது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய பித்தம் குறைய ஆரம்பிக்கும். இந்த வெண்ணெயை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை அளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நல்லா கலந்து இந்த வெண்ணெயை காலை உணவு முடிச்சதுக்கப்புறம் இந்த வெண்ணெயை ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடல் உஷ்ணம் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். இதை யார் எடுக்கக்கூடாது அப்படின்னா அதிகமாக கொலஸ்ட்ரால், பிபி இருக்கிறவங்க வெண்ணெயை எடுக்க வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வெண்ணெயை எடுக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பம், உஷ்ணம் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நிறைய மூலிகைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா கல்லீரல் தொடர்பாக இந்த பித்தத்தினால் கல்லீரலும் சேர்ந்து பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னா பெருமருந்துகள் நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக சுண்ண வகைகளும் இதில் இருக்குது. இந்த சுண்ண வகைகள் மருந்துகளை எடுக்கும்போது கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் இது எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா வெடியுப்பு சுண்ண மாதிரியான மருந்துகள் இருக்குது. இந்த மருந்து மருத்துவர் அறிவுரைப்படி தகுந்த அனுபானம், அனுபானம் அப்படின்னா குடிநீர், குடிநீர்னு சொல்லும்போது கஷாயம். கஷாயம்னா மூலிகைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு மருந்தாக இருக்கும். அதை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மூன்றில் ஒன்றாகவோ இல்லை இரண்டில் ஒன்றாகவோ கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அதோடு இந்த சுண்ண வகை மருந்துகளை சேர்த்து சாப்பிடும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கல்லீரலை பலப்படுத்துவதற்கான இது ஒரு சிறந்த மருந்தாகவும் இது இருக்குது. அதே மாதிரி உணவு முறையில் நாம் பயன்படுத்தக்கூடிய சில விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதிகமாக எண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது, திரும்ப திரும்ப ஒரு டைம் யூஸ் பண்ண எண்ணெயை திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி நம்ம பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் அது வந்து பேட் கொலஸ்ட்ராலாக சேர ஆரம்பிக்கும். அப்போது உடனடியாக நம்ம கல்லீரல் பழுதடைந்து நம்ம உடலில் பித்தம் அதிகரிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி தண்ணீர் நல்லா குடிச்சுக்கணும். வில்வ இலைகளை பயன்படுத்தியும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கலாம். வில்வ இலைகள் என்ன பண்ணலான்னா ஒரு ஒரு இலையோ இல்லை ரெண்டு இலையோ வாயில் போட்டு அப்பப்போ மென்னுக்கிட்டே வரலாம். இல்லை இந்த வில்வ இலை பவுடராகவும் இருக்குது. வாரம் ஒன்று அல்லது இரண்டு நாள் வில்வ இலை பவுடரை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இதுலேயும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சிட்டு வரலாம். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம்னா எலுமிச்சை ஊறுகாவாக பயன்படுத்துகிறோம். இந்த ஊறுகாய் அப்படின்றது அதில் அதிகமான உப்பு எண்ணெய் சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து பிபி இருக்குன்னா எலுமிச்சங்காய் வந்து பித்தத்தை குறைக்க தானே செய்யுது, நான் ஊறுகாயாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன பண்ணும்னா பிளட் ப்ரெஷரை அதிகரிக்கும். அப்போ எலுமிச்சம்பழத்தை எப்படி எடுத்துக்கலாம்னா நான் சொன்ன மாதிரி அந்த சாறு தண்ணீரில் கலந்தோ வில்வ இலை குடிநீரோடு சேர்த்தோ நம்ம குடிச்சிட்டு வரலாம். இல்லைன்னா ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை நாலாக கட் பண்ணி தண்ணியில் ஒரு ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா ஒரு பதினைந்து இருபது நிமிடம் கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் முழுக்க நம்ம குடிக்கலாம். இந்த மாதிரி வாரம் ஒரு நாளோ இல்லை இரண்டு நாளோ நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தம் குறைய ஆரம்பிக்கும். இதை சரி செய்யறதுக்கு நிறைய சித்த மருந்துகளும் இருக்குது. ஸோ நாடி பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி சித்த மருந்துகளும் எடுக்கும்போது பித்தத்தினால் வரக்கூடிய தலைவலி, வாந்தி, மயக்கம், அதிக பித்தம் அதிகரிக்கிறதுக்கான காரணம் என்னவாக இருக்குன்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள். ஸோ இந்த கற்களை கரைப்பதற்கான மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.